நன்னே நன்னே நானே நன்னா அதானே நன்னா தானே நன்னே நன்னா.
ரத்தினம் தைதை சொல்லமா சொல்லு. ஆந்தையா பறவைகளாம் ஓ பறவைகளா விதவிதமா வந்து இறங்குதங்கே.
ரத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. ஆம் தைதார் தான் நன்னே நன்னே நானே நன்னா அதானே நன்னா தானே நன்னே நன்னா.
ரத்தினம் தைதை சொல்லடாதங்கா. அந்தைய இச்சையுள்ள நல்ல மணிப்பூரவா ஓ மணிப்பூரவா இன்பமுடல் வந்து இறங்குதம்மா.
ரத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. ஆம் தைதார் தான் நன்னே நன்னே நானே நன்னா அதானே நன்னா தானே நன்னே நன்னா.
ரத்தினம் தைதை சொல்லடாதங்கா. அந்தைய கொக்குகளா அம்மா குருவிகளா ஓ குருவிகளா உறவிட்டு வந்து இறங்குதம்மா.
ரத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. ஆம் தைதார் தான் நன்னே நன்னே நானே நன்னா அதானே நன்னா தானே நன்னே நன்னா.
ரத்தினம் தைதை சொல்லடாதங்க. அந்தைய நல்லே நன்னே நானே நல்லா ஓ தானே நல்லா இதானே நன்னே நானே
ரத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. ஆம் தைதார் தான் நன்னே நன்னே நானே நன்னா அதானே நன்னா தானே நன்னே நன்னா.
ரத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு.
தானன்னாம் தானே நன்னே நான்னாம் தானே நானே நன்னம் தானே நன்னே நான்னாம்.
வீரவழி சரித்திரத்தை பாட தளம் விசகமள்ளியும் கையத்தட்டியா.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நான்னாம் தானே நானே நன்னம் தானே நன்னே நான்னாம்.
ஒற்றுமையை பலர் நமல்லாடி வரும் மீனா.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நான்னாம் தானே நானே நன்னம் தானே நன்னே நான்னாம்.
அரசடியில் வீட்டிருக்கும் அனைமுகப்போவை முப்பளவும் சக்கரை கொண்டு போவைக்கிறேனே.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நான்னாம் தானே நானே நன்னம் தானே நன்னே நான்னாம்.
எருமையில் எருமிழை அழிமுகம் ஒன்று இத்தருடன் ஞானம் ஒளிப்பது முகம் கண்டு.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நான்னாம் தானே நானே நன்னம் தானே நன்னே நான்னா.
குருமணி அகழ்வினை தீர்த்த முகம் ஒன்று, குண்டுருவ வாங்கி நின்ற முகம் நான்கு.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நான்னா தானே நானே நன்னம் தானே நன்னே நான்னா.
ஆந்தைய தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானா தானாம் தானே நன்னானே நன்னானா.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நான்னா தானே நானே நன்னம் தானே நன்னே நான்னா.
தன்னன் கைவிடுங்க. அம்பையா தன்னன்னாதீனம் தன்னானே நனம் தானல் நன்னாதீனம் தன்னானே ஓர் தானல்லாதீனம் தன்னானே நனம் தானல் நன்னாதீனம் தன்னானே.
அர்தனே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம் தன்னானே தானே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம் தன்னானே.
ஏய் ஏய் தேசமுகளும் அரசு செய்யும் திங்கள் ஒளி வளர் நம்பி மன்னா ஒரு சிங்கார விளங்கார வேளனில் சேர்ந்தது தெய்வம் வாருங்கம்மா.
தன்னே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம் தன்னானே தானே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம் தன்னானே.
ஏய் ஏய் யாரா முன்னால செய்த வெறும் வழி நம்ம மூத்தோர்கள் செய்ததாவ குறையோ ஓ இந்நாளில் ஒரு பெண் குழந்தை நமக்கு இல்லையே என் தெய்வம் ராசம் அண்ணா.
தன்னே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம் தன்னானே தானே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம் தன்னானே.
ஏய் ஏ யாரா பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பங்குடனே நாம் பெற்றெடுத்தோம். ஓ இக்கிழந்தண்ணில் ஒரு பெண் குழந்தை நமக்கு இல்லையே என் தெய்வம் ராசம் அண்ணா.
தன்னே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம் தன்னானே தானே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம் தன்னானே.
இல்லையா பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பங்குடனே நாம் பெற்றெடுத்தோம். ஓ இக்கலந்தண்ணில் ஒரு பெண் குழந்தை நமக்கு இல்லையே என் தெய்வம் ராசம் அண்ணா. ஏய்
தானே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம்
ஏய் அம்மா கொட்டுங்கம்மா கும்மி கொட்டுங்கம்மா குல தெய்வத்தை கும்பிட்டு கொட்டுங்கம்மா. ஒரு நம்மோட தேசத்தில் நோய்கள் இல்லாமல் நாதனை கும்பிட்டு கொட்டுங்கம்மா.
தன்னே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம் தன்னானே தானே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம் தன்னானே.
ஏய் இதைய தனநல்லாதீனம் தன்னானே நேரம் தான நல்லாதீனம் தன்னானே ஓ தான நல்லாதீனம் தன்னானே நேரம் தான நல்லாதீனம் தன்னானே.
அர்தனே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம் தன்னானே தானே நர்தினம் தன்னானே தனம் தானே நர்தினம் தன்னானே.
கிழக்கு எடுக்க செல்வோம் அடகண்ணா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானும் நன்னே நானே நன்னே நானா.
ஏய் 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 தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னே இதனம் தானே நானம் நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானும் நன்னே நானே நன்னே நானா.
ஏய் ஏய் ஐயட அழகாரமா கைய வீசி நட நடங்கோ நட நடங்கோ தம்பி கண்புடனே கிழங்கெடுக்க செல்வோம் அழகண்ணா.
செய்தார் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானும் நன்னே நானே நன்னே நானா.
ஏய் ஏய் ஈயட தூரி முள்ளு போர்தன்னையே தாண்டுங்கட ஈயட தாண்டுங்கட எங்க சுறுசுறுப்பா கிழங்கு எடுக்க செல்வோம் அழகண்ணா.
செய்தார் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானும் நன்னே நானே நன்னே.
ஏய் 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 அட கடப்பார மம்முட்டி தன்னை எடுங்கல்லடா ஏய் எடுங்கல்லடா எங்க காரணமா கிழங்கு எடுக்க செல்வோம் அழகண்ணா.
செய்தார் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானும் நன்னே நானே நன்னே நானா.
ஏய் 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 ஐயா சூரி முள்ளு போர்தன்னையே தாண்டுங்கடா ஏய் அடா தாண்டுங்கடா ஏய் அந்த சுறுசுறுப்பா கிழங்கு எடுக்க செல்வோம் அழகண்ணா.
செய்தார் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானும் நன்னே நானே நன்னே நானா.
ஏய் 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 அடா வானம் ஒன்று வனம் தண்ணிலே ஓடி வந்தா ஏய் அடா ஓடி வந்தா ஏய் அந்த மாமுனிவர் சேர்ந்ததனால் பெண் குழந்தை ஜனம்.
செய்தார் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானும் நன்னே நானே நன்னே நானா.
ஏய் ஏய் அடா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே தலம் தானே நன்னே தன்னம் தானாலம் தானம் நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானும் நன்னே நானே நன்னே நானா.
இராட்டியது வட்டு நேர்கிழிக்கோ மைகள்லிட்டு தலாட்டும் பாங்கி மரே பார் பார்.
செய்தார் தன்னானே நானும் நன்னே நானே நானும் நன்னே தானானே நானும் நன்னே நானா.
ஏய் நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நானா.
செய்தார் தன்னானே நானும் நன்னே நானே நானும் நன்னே தானானே நானும் நன்னே நானா.
தாலாட்டும் கைகளுக்கு தங்கோ வளையல் தான் பறித்து நெருட்டு பொட்டு வச்சு நே நே நே.
செய்தார் தன்னானே நானும் நன்னே நானே நானும் நன்னே தானானே நானே நானாம்.
கொன்றிரண்டு வயதுமாகி ஓளமிட்டு விளையாடி விளையாடி தாண்டிருந்தோ நாள் நாள் நாள்.
செய்தார் தன்னானே நானே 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 தானானே நானே நானாம்.
இந்த எங்கைந்தாறு வயதனிலே இருந்த மிளை கற்றுணர்ந்தால் கற்றுணர்ந்து தாண்டிருந்த நாள் நாள் நாள்.
செய்தார் தன்னானே நானே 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 தானானே நானே நானாம்.
பெருகும் வள்ளியக்கு வயது மணி ரெண்டாச்சு பின்னரத்து புஷ்பவதியாளா.
செய்தார் தன்னானே நானே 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 தானானே நானே நானாம்.
இந்தயம் வள்ளி அழகுக்கு வளரி உரம் தேவனுக்கு தேவரெல்லாம் கண்டு கொண்டு வாங்கிந்தாரா.
செய்தார் தன்னானே நானே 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 தானானே நானே நானாம்.
தய தன்னானே நானே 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 தானம் தானே நானா.
செய்தார் தன்னானே நானே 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 தானானே நானே நானாம்.
தைய தன்னானே நானே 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 தானே நானே நானா. தையா தானே நானம் தானே நானன்னா ஓ தானே நனனம் தானே நனனம் தானே நானன்னா.
செய்தார் தானம் நாணம் தானே நாணம் ஓர் தானே நனனம் தானே நனனம் தானே நானண்ணாம்.
ஆம்பைய திருவளரும் நங்கை மோகனி உன் நாங்கள் சொல்லும் தேவி தேவியுற்று கேளமா.
செய்தார் தானம் நாணம் தானே நானண்ணாம் ஓர் தானே நனனம் தானே நனனம் தானே நானண்ணாம்.
தைய நறுமலரணி எங்கள் தயாரே உன் நற்கதிரை நாடி கிளிகள் வந்து கொய்யாமல்.
செய்தார் தானம் நாணம் தானே நானண்ணாம் ஓர் தானே நனனம் தானே நனனம் தானே நானண்ணாம்.
தைய மான்மறைகள் வந்தளிக்காமல் ஒட்டுதற்கும் அது வள்ளியை அனுப்ப வேணுமே.
செய்தார் தானம் நாணம் தானே நானண்ணாம் ஓர் தானே நனனம் தானே நனனம் தானே நானண்ணாம்.
தைய கூட்டி வள்ளியை அனுப்பினாலுமே என் அருமை மக்களை குலத்தோர் வள்ளிய சுவரடா.
செய்தார் தானம் நாணம் தானே நானண்ணாம் ஓர் தானே நனனம் தானே நனனம் தானே நானண்ணாம்.
தைய பங்கம் ஒன்றும் இல்லைய மணி அனுப்பினாக்கள் பாதுகாத்து நாங்கள் வருகிறோம்.
செய்தார் தானம் நாணம் தானே நானண்ணாம் ஓர் தானே நனனம் தானே நனனம் தானே நானண்ணாம்.
நானம் தானே நானன்னா ஓ தானே நனம் தானே நனம் தானே நானன்னா.
செய்தார் தானம் நாணம் தானே நானண்ணாம் ஓர் தானே நனனம் தானே நனனம் தானே நானண்ணாம்.
அண்ணா தானே நானே நானண்ணா தன்னம் தானண்ணாம் தானே நானே நானண்ணா.
செய்தே நானே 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 தானே நானே நானண்ணா தானம் தானம் தானே நானே நானண்ணா.
ஏய் ஏய் மனதிக்கு செய்தவளே வடிவே குமாரனை மணந்து கொண்டால் நலம் உண்டாகுமே என தம்மம்மா மணந்து கொண்டால் நலம் உண்டாகுமே. லைனரா
செய்தே நானே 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 தானே நானே நானண்ணா தானம் தானம் தானே நானே நானண்ணா.
லைனரா ஏய் ஏழைய சூரனைய கருவறுத்த சுப்பிரமணிய வேலனை மணந்து கொண்டால் நலம் உண்டாகுமே என தம்மம்மா மணந்து கொண்டால் நலம் உண்டாகுமே.
செய்தே நானே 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 நானா தானே நானே நானண்ணா தானம் தானம் தானே நானே நானண்ணா.
தேனிய தலைமுழுகும் தென்பழனி வேலனை மணந்து கொண்டால் நலம் உண்டாகுமே என தம்மம்மா மணந்து கொண்டால் நலம் உண்டாகுமே.
செய்தே நானே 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 நானா தானே நானே நானண்ணா தானம் தானம் தானே நானே நானண்ணா.
இளைய பாலில தலைமுழுகும் பனிமலை வேலனை மணந்து கொண்டால் நலம் உண்டாகுமே எனதம்மம்மா மணந்து கொண்டால் நலம் உண்டாகுமே.
செய்தே நானே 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 நானா தானே நானே நானண்ணா தானம் தானம் தானே நானே நானண்ணா.
ஏய் இளைய நன்னானே நானே நல்லம் தானால் நம் தான நாம் தானே நானே நானண்ணா தனம் தான நாம் தானே நானே நானண்ணா.
செய்தே நானே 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 நானா தானே நானே நானண்ணா தானம் தானம் தானே நானே நானண்ணா.